அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்த பள்ளிவாசல் வந்து தொழுகையை மட்டும்தான் நிறைவேற்றக்கூடிய ஒரு பள்ளியா அப்படின்னு கேட்டால் இல்லை. தொழுகையும் சேர்த்தி முஸ்லிம்களோட மார்க்க கல்வியும் போதனையும் கற்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகமாக இருந்தது. சண்டை போட்டவங்களை எல்லாம் சேர்த்து வைக்கக்கூடிய சங்கமாகவும் இருந்தது. முஸ்லிம்களோட செயல் திட்டங்களையெல்லாம் அமல்படுத்தக்கூடிய மையமாகவும் இருந்தது. ஆலோசனை மன்றமாகவும் அது வந்து இருந்தது. அது மட்டும் இல்லை, வீடு, சொத்து, குடும்பம், பிள்ளை அப்படின்னு சொல்லி யாருமே இல்லாத ஏழை நபித்தோழருக்கு வந்து தங்கக்கூடிய விடுதியாகவும் இருந்தது. அந்த பள்ளியில் இருந்து தான் பாங்கு வந்து மார்க்கமாக்கப்பட்டது. ஒற்றுமையும் அன்பையுமே வந்து பகிர்ந்து கொள்ளக்கூடிய மையமாகவும் இருந்தது. நாடு துறந்த முஸ்லிம்களையும் அன்சாரிகளையும் சகோதரராக ஆக்கும் பணியும் நடந்தது. மக்கால வந்து அதிகமான கொடுமையை வந்து தாங்க முடியாமல் மதீனாவை நோக்கி இவங்க வந்தாங்க இல்லையா? மதீனாவில் வந்து இவங்க வந்து நிம்மதியோடையும் சந்தோஷத்தோடையும் இருக்கிறத வந்து அவங்க பார்த்துட்டு கோபத்தில் கொதிச்சு போகிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் அப்துல்லா இப்னு சலூலுக்கு வந்து கடிதம் எழுதுகிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வர்றதுக்கு முன்னாடியே வந்து இவங்க தான் இந்த அப்துல்லா இப்னு சலூலு அப்படிங்கிறவங்க தான் வந்து இந்த ஊர் தலைவராக இருந்தாங்க. அவங்க வந்து அரசனாக தேர்ந்தெடுக்கிறதுக்கு தயாராக இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, எங்கள் மக்காவாசிகளையெல்லாம் நீங்கள் வந்து அடைக்கலம் கொடுத்துருக்கீங்க, அவங்கள வந்து நீங்கள் போர் செஞ்சு நீங்கள் வெளியாக்கிருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் மக்கால இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்தையுமே நாங்கள் கூட்டிகிட்டு வந்து போர் செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எச்சரிச்சுட்டு போகிறாங்க. இதை கேட்டோடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்கள சந்திக்க போகிறாங்க. குறைசிகள் வந்து உங்களை வந்து எச்சரிச்சாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பயந்துட்டிங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, உங்கள் பிள்ளையும் உங்களுடைய சகோதரர்களையுமே வந்து நீங்கள் போர் செய்ய போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அவங்க யாருமே எந்த ஒரு மறுப்புமே சொல்லாமல் அவங்க வந்து தனியாக அவங்க அவங்களே பிரிஞ்சு போயிட்டாங்க. இது வந்து சஹீஹுல் புகாரியில் இருக்குது.